ஒரு அழகான மலை கிராமத்தில் மாயா என்ற சிறுமி வாழ்ந்து வந்தாள். அவள் எப்போதும் புன்னகையோடு அனைவருக்கும் உதவி செய்வாள். ஆனால் அவள் கிராமம் பெரும் பிரச்சனையில் இருந்தது. அங்கிருந்த புனித நீரூற்று வற்றிப் போயிருந்தது. அதிலிருந்தே கிராமத்திற்கெல்லாம் நீர் கிடைக்கும். அனைவரும் துயரத்தில் மூழ்கியிருந்தனர். அந்த நேரத்தில் கிராமத்தின் மூத்தவர் கூறினார், மலைக்கு அப்பால் உள்ள இருள் காட்டில் ஒரு மந்திர மலர் இருக்கிறது. அதை கொண்டு வந்தால் நமது நீரூற்று மீண்டும் உயிர் பெறும். ஆனால் அந்த காட்டில் இதுவரை யாரும் செல்ல துணிந்ததில்லை. ஏனெனில் அங்கு கருப்பு நிழல் அரக்கி வசித்து வந்தாள். மாயாவிற்கு சிறிது பயம் இருந்தாலும், நான் போகிறேன் என்று தைரியமாக சொன்னாள். அவள் ஒரு சிறிய விளக்கு, ஒரு பை மற்றும் தன் நம்பிக்கையை மட்டும் எடுத்துக்கொண்டு பயணம் தொடங்கினாள். காடு இருளால் மூடப்பட்டிருந்தது. மரங்கள் கூட கிசுகிசுத்தன, திரும்பி போ மாயா என்று. ஆனால் அவள் மனம் தளரவில்லை. காட்டின் நடுவே ஒரு குரல் கேட்டது. யார் என் காட்டில் நுழைகிறார் என்று கேட்கிறாள் கருப்பு நிழல் அரக்கி. இதுவரை என் காட்டில் இவ்வளவு தைரியமாக யாரும் நுழையவில்லை என்று ஆச்சரியப்பட்டாள். மாயா அமைதியாக சொன்னாள், என் கிராமத்தை காப்பாற்ற மந்திர மலரை தேடி வந்திருக்கிறேன். அரக்கி சிரித்தாள். அந்த மலர் ஒளிமழையில் மட்டுமே மலரும். நீ அதை காண முடியாது. மாயா அந்த மூத்தவர் சொன்னது போல செய்ய ஆரம்பித்தாள். வானத்தை நோக்கி நின்றாள். திடீரென அவள் விளக்கின் ஒளி பிரகாசமாகி வானத்துக்கு சென்றது. அந்த ஒளி மழையாகி மலர் மீது விழுந்தது. அந்த நேரத்தில் மந்திர மலர் பொன்னிறமாக மலர்ந்தது. அரக்கி திடீரென அழகான தேவதையாக மாறினாள். நன்றி மாயா, என் சாபம் நீக்கப்பட்டது. உன் தைரியம்தான் உண்மையான மந்திரம். மாயா மலரை எடுத்துக்கொண்டு கிராமத்துக்கு வந்தாள். அவள் மலரை நீரூற்றில் வைத்ததும் நீர் பொங்கி பாய்ந்தது. கிராமம் முழுவதும் மகிழ்ச்சியில் தெளித்தது. அன்று முதல் அனைவரும் தைரியத்தின் மாயா என்று அவளை அழைத்தனர். உண்மையான மந்திரம் நம்முள்தான் இருக்கிறது. அது நம்பிக்கை, தைரியம் மற்றும் நல்ல மனம்.